மைலாப்பூர் இந்து பர்மனன்ட் பண்டு நிடி லிமிடெட் மோசடி பாதிக்கப்பட்ட வைப்பாளர்கள் நீதி கோருகிறார்கள். சென்னை நூற்று ஐம்பத்தொன்று ஆண்டுகள் பழமையான நிதி நிறுவனமான மைலாப்பூர் இந்து பர்மனைட் பண்டு நிடி லிமிடெட் M H P F N L மீது தமிழகத்தின் மிகப்பெரிய நிதி மோசடிகளில் ஒன்றாக கருதப்படும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆயிரக்கணக்கான வைப்பாளர்கள் பெரும்பாலோர் மூத்த குடிமக்கள் தங்கள் வாழ்நாள் சேமிப்பை இழந்து நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கின்றனர். திரு டி. தேவநாதன் யாதவ் இரண்டாயிரத்து ஐந்து முதல் நிறுவனம் தலைவராகவும் மேலாண்மை இயக்குநராகவும் உள்ளவர். சுமார் எழுநூறு கோடி ரூபாயை ஆறாயிரம் க்கும் மேற்பட்ட வைப்பாளர்களிடமிருந்து மோசடியாக பெற்றதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. தங்களின் வாழ்க்கை சேமிப்பை மருத்துவச் செலவுகள் மற்றும் குடும்ப தேவைகளுக்காக வட்டி வருமானமாக பயன்படுத்தியிருந்த வைப்பாளர்களின் நம்பிக்கை ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றுக்கு பிறகு நிறுவனத்தின் திருப்பிச் செலுத்தல்களை நிறுத்துவதால் உடைந்தது. சுமார் ஆறு கோடி மதிப்புள்ள காசோலைகள் பணமின்மையால் திரும்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விசாரணையில் திரு யாதவ் மற்றும் சில இயக்குநர்கள், ஊழியர்கள் ஆகியோர் முப்பதாயிரம் க்கும் மேற்பட்ட போலி பரிவர்த்தனைகளை செய்துள்ளதாகவும் அதன் மூலம் வைப்பாளர்களின் பணத்தை தனியார் நிறுவனங்களுக்கு மாற்றியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இவர் இருபத்திரண்டு முன்பணியில்லா நிறுவனங்கள் ஷெல் கம்பெனிஸ் உருவாக்கி பெற்ற பணத்தை சுயமாக பயன்படுத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது இல் மோசடியாக பெற்ற பணத்தை பயன்படுத்தி வின் டிவி என்ற தொலைக்காட்சியை நிறுவி அதே M H P F N L அலுவலகத்திலிருந்து இயக்கியதாகவும் தன் குடும்பத்தினரின் பெயரில் எழுபத்திரண்டு க்கும் மேற்பட்ட சொத்துக்களை வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. முழுமையான பணமோசடி தடம் கண்டறிய பரிசோதனை கணக்காய்வு நடைபெறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் திரு யாதவ் சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் என் டி ஏ கூட்டணி கட்சியிலிருந்து போட்டியிட்டு தேர்தல் செலவுகளை காரணமாக கூறி நிறுவனத்தின் நிதி வீழ்ச்சியை விளக்கினார். வைப்பாளர்கள் பலமுறை புகார் செய்ததைத் தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறை பொருளாதார குற்றப்பிரிவு இ யு டபிள்யூ இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் பதிமூன்று அன்று அவரையும் சில இயக்குநர்களையும் கைது செய்து காவலில் வைத்துள்ளது. பதினொன்று க்கும் மேற்பட்ட வைப்பாளர்கள் நிதி அதிர்ச்சியால் ஏற்பட்ட மன அழுத்தத்தால் உயிரிழந்ததாகவும் பதினைந்து மாற்றுத் திறனாளிகள் அதில் கேள்வித்திறன் மற்றும் பார்வை குறைவுடையவர்களும் மோசடிக்குள்ளாகியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் விசாரணை மற்றும் சொத்து மீட்பு நடவடிக்கைகள் மந்தமாக நடக்கின்றன. பல மூத்த குடிமக்கள் கடுமையான நெருக்கடியில் உள்ளனர். ஒரு வருடத்திற்கும் மேலாக காத்து ஏமாற்றமடைந்த வைப்பாளர்கள் இப்போது அமைதியான தர்ணா மூலம் அரசின் உடனடி தலையீட்டை கோர திட்டமிட்டுள்ளனர். வைப்பாளர்களின் முக்கிய கோரிக்கைகள்: தமிழ்நாடு அரசு விசாரணை மற்றும் வழக்கை சிறப்பு நீதிமன்றம் வழியாக விரைவாக மேற்கொள்ள உடனடி தலையீடு செய்ய வேண்டும். மோசடியாக பெற்ற பணத்தை பின்தொடரும் பரிசோதனை கணக்காய்வு மேற்கொள்ள வேண்டும். வைப்பாளர்களின் பணத்தில் வாங்கப்பட்ட உடைமைகள் மற்றும் சொத்துக்கள் மீட்கப்பட வேண்டும். அனைத்து வைப்பாளர்களுக்கும் மூலதனத்துடன் சேர்த்து வட்டி தொகையும் முழுமையாக திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட வைப்பார்கள் தமிழ்நாடு அரசு சட்ட அமலாக்க நிறுவனங்கள் மற்றும் நீதித்துறை ஆகியவை வெளிப்படையான, விரைவான நடவடிக்கையால் நீதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். பொதுமக்கள் நம்பிக்கை மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டு ஆயிரக்கணக்கான நிர்பராத குடிமக்களின் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும்.